ஹாய், அதாவது இந்த கொத்தவரங்காய் வந்து நிறைய எனக்கு மார்க்கெட்டில் கிடச்சிது. ஸோ இது மொத்தமே வந்து 20 ருபீஸ் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதை வந்து நிறையா இருக்கிறதுனால இவ்வளோத்தையும் வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாதா? ஸோ அதான் வத்தல் போட்டுடலாம், நெக்ஸ்ட் டைம் வாங்கி வந்து ஏதாவது பொரியல் பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தடவை வந்து வத்தல் போட்டுடலாம் ஃபுல்லாகவே அப்படின்னு வந்து தோணுச்சா, சரி ஓகேன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து 3-4 நாளாக ஃப்ரிட்ஜுக்குள்ளாரே தூங்கிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். சரி ஓகே, இன்றைக்கி இந்த வேலையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க கொத்தரை வத்தல் போடலாம். நான் இதை வந்து நல்லா ஃபுல்லாக 2-3 வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து வேக வச்சிடுறேன். ஒரு பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், மூடியை போட்டு வேக விட்டுற வேண்டியதான். நான் வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். ஓகே, சரி ஓகே. அது வெந்துட்டு இருக்க கேப்பில் ஒரு ப்ராடக்ட் டெலிவரி ஆயிருக்கு, அது உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். அதாவது வீட்டுக்கு தேவையான இந்த மேட்லாம் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். குவாலிட்டி வைஸ் பார்த்துட்டிங்கன்னா சூப்பராகவே இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து நான் blue colour, sky blue colour, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ரெட் கலர்னு சொல்லலாம், ஆரஞ்சு கலருங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து பிளாக் கலர், அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரௌன் கலர். இந்த 5 மேட்டு தான் பார்த்துட்டிங்கன்னா வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் சூப்பராகவே இருந்தது. ப்ரைஸும் ஓகேவாக தான் இருந்தது. அந்த ப்ரைஸுக்கு தகுந்த குவாலிட்டி தான் இருந்தது. இங்கே பாருங்கள், கால் வச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு பெருசு அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் வேணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணுமா வாங்கிக்கோங்க. ஓகே, சரி. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என் குட்டி தங்கத்து கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், முட்டைக்கண்ணை வச்சு முழிச்சுக்கிட்டு எட்டி பார்த்துட்டு இருக்குது. நல்ல சேட்டையாக இருக்குது. இது ஒரு குட்டி தானா, ஸோ அவங்க அம்மாக்கிட்டே நல்ல சேட்டை, எங்ககிட்டயும் நல்ல சேட்டை. இங்கே பாருங்கள், அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போதே அழகாக இருக்குது. அப்படியே இதை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு தோணும், விடவே முடியாது. அவ்வளோ அழகு என் தங்கப்பிள்ளை. நல்லா வெந்திருக்கு. ஸோ ரொம்ப வெந்துடக்கூடாது, குழஞ்சிடக்கூடாது. ஸோ இந்த பதம் போதும். ஒரு முக்கால்வாசி வெந்தாலே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எங்கள் அம்மா மாங்காய் அரிஞ்சிட்ருக்காங்க. இதை வந்து வத்தல் போடுறதுக்கு தான். ஆல்ரெடி கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதையும் அரிஞ்சு போடலான்ட்டு அரிஞ்சிட்ருக்காங்க.
ஏன்னா இது சீசன் இருக்கும்போதே பண்ணிக்கிட்டா தானே, அதுக்கப்புறம் மாங்காய் கிடைக்காது. அப்புறம் மாங்காய் சாப்பிட்ணுன்னு ஆசை இருந்தால் இந்த வத்தலை போட்டு ஏதாவது குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, ஸோ அதனால தான் ஊறுகாய் கூட போடலாம் சொன்னாப்புல. ஊறுகாய் போடலாம், குழம்பு வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பாரில் கூட போடுவாங்க, நல்லாயிருக்கும். ஸோ யாரெல்லாம் இந்த சீசன் டைம்லேயே இதெல்லாம் பண்ணிக்குவீங்க எங்களை மாதிரி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது இந்த அளவுக்கு பீஸ் மாதிரி அரிஞ்சு உப்பு போட்டு நல்லா குலுக்கி ஒரு 2 நாள் ஊற வச்சு அப்புறமேட்டுக்கு வெயிலில் காய வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ உப்பு போட்டாச்சு, குலுக்கியாச்சு, அவ்வளோதான். மூடி வெயிலில் காய வைக்கிறது தான் வேலை. மாடிக்கு வந்தாச்சு, அவ்வளோதான். கொத்தரை வத்தல் காய வைக்க வேண்டியதான். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த மாங்காய் வத்தல், இதோ அதுதான். உப்புல ஊற வச்சுட்டு இந்த மாதிரி காய வச்சாச்சு. இது ஒரு 2 நாள் காஞ்சு வத்தல் இதுதான்.
பத்தாது, இன்னும் ஒரு தட்டு வேணும். அதுதான்.
நம்ம வேலை திங்கிறது, அதை கரெக்டாக பண்ணிடணும். உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவல். பழத்தில் போட்டிருக்கா, அதனால நல்லாயிருக்கு. இது ரொம்ப பழமாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக இருக்க பழத்தில் போட்டோம்னா வத்தல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது நல்லா காஞ்சிச்சுன்னா அதை இப்படி உடைச்சோம்னா உடையணுமா. ஸோ அந்த அளவுக்கு காயணும். எத்தனை நாள் எனக்கு தெரியல. ஸோ காயிற வரையிலும் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் வேணுமா வேறு வீடியோவில் காட்டுறேன். ஓகே, சரி, ஓகே, பாய்.